பொது போக்குவரத்தை பலப்படுத்துவதற்கு பதிலாக தனியாரை ஊக்குவிப்பது, இபஸ் விடுவது என்பதை நோக்கி அரசு செயல்படுகிறது. இதை தொழிற்சங்கங்கள் எவ்வாறு எதிர்கொள்கிறது?
தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம 1,00,000 1000 மக்கள், 1,00,000 மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல 60 பஸ் என்பது இயங்கணுன்றத ஒரு சர்வே இருக்குது. இப்போ அந்த அடிப்படையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்னை நகரத்துக்கு மட்டும் ஒரு 7000 பஸ்ஸு ஓடணும். இது வந்து உலக அளவில் வந்து சர்வே பண்ணி இவ்வளோ பேருந்துகள் இயங்கினா தான் வந்து சென்னை நகரத்தை வந்து மாசை குறைக்க முடியும். அதே மாதிரி வந்து டிராஃபிக்கு போன்ற உயிரிழப்புகள்லாம் தவிர்க்க முடியும் என்ற அடிப்படையில் வந்து இது போன்ற ஒரு அனலைஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அந்த அடிப்படையில் வந்து மாநகர போக்குவரத்து கழகத்தில் இப்போ 3233 பேருந்துகள் என்பது இயக்கப்பட்டு வருது. தமிழ்நாடு முழுவதும் வந்து ஒரு 22,000 பேருந்துகள் வந்து இயக்கப்படணும். அதில் இப்போ ஒரு 19,000 பேருந்துகள் தான் இயக்கப்பட்டு வருது. இப்போ அரசாங்கம் வந்து புதிய இந்த அடுத்தடுத்து வருகின்ற முன்னேற்றங்களுக்கு ஏற்ப பேருந்துகள் எண்ணிக்கையை அதிகப்படுத்தணும். இப்போ அரசாங்கம் என்ன பார்க்குதுன்னா வந்து பொது போக்குவரத்து நடத்துகிறது வந்து ஒரு நஷ்டம், இது வந்து அதனால் ஏன் நஷ்டமாக நம்ம வந்து கூடுதல் பேருந்துகளை நம்ம ஏன் இயக்குறது, அதை தனியார்கிட்டே கொடுத்துடலாமே என்ற அடிப்படையில் 1991லேருந்தே பொதுத்துறைகளை வந்து தனியார் மயமாக்கல் என்ற அடிப்படையில் வந்து அன்னிலேருந்தே தாராளமயம், தனியார் மயம், உலகமயம் என்ற அடிப்படையில் அந்த கொள்கை தொடர்ந்து கடைபிடிக்கப்பட்டு வருது. இப்போ நவீன உலகமயம் என்ற காலகட்டத்தில் வந்து இன்றைக்கி வந்து என்னென்னா ஆல் இண்டியா மூலமாகவே வந்து எலக்ட்ரிக்கல் பஸ்ஸு ஒரு 10,000 பஸ்ஸை 169 நகரங்களில், இந்தியா முழு 169 நகரங்களில் வந்து KfWன்ற ஜெர்மன் வளர்ச்சி வங்கியின் மூலமாக ஒரு நிதியை, ஒரு 53,000 கோடிய நிதியை ஒதுக்கி இது மூலமாக வந்து அவங்க எந்த நிறுவனத்தின் மூலமாக பேருந்தை இயக்கணும் முதற்கொண்டு அவங்க ஒரு கண்டிஷன் போடுறாங்க. பணம் கொடுக்கும்போது கண்டிஷன் போட்டு இந்த அடிப்படையில் தான் இயக்கணும்னு சொல்லி அவங்க வந்து ஸ்கீமை கொண்டு வராங்க. இப்போ அந்த அடிப்படையில் தான் சென்னையில் இன்றைக்கி வந்து ஹோம்ன்ற நிறுவனத்து மூலமாக வந்து இன்றைக்கி வந்து எலக்ட்ரிக்கல் பஸ்ஸு ஒரு 5 பணிமனைகளில் ஒரு 650 பஸ்ஸு ஓட்டுறதுக்கான ஒரு நடவடிக்கைக்கு போயிருக்கிறாங்க. அந்த ஹோம்ன்ற நிறுவனம் பஸ்ஸு அவங்களது, பர்மிட் மட்டும்தான் நம்ம மாநகர போக்குவரத்து கழக பர்மிட்டு. அதில் வேலை செய்யக்கூடிய ஓட்டுநருக்கு அவங்க பொறுப்பு, தொழில்நுட்ப பணியாளர்லாம் தேவையில்லை, மெயின்டெனன்ஸ் அவங்க பண்ணிப்பாங்க. அதில் பணிபுரியக்கூடிய நடத்துனர் மட்டும் மாநகர போக்குவரத்து கழகத்தின் மூலமாக அவுட் சோர்சிங்கில் அந்த நடத்துனர் வந்து பணி செய்கிறாங்க. இப்போ இந்த அடிப்படையில் வந்து ஒரு தனியார் மூலமாக இந்த பேருந்தை இயக்குவது தான் இன்றைக்கி சால சிறந்ததுன்னு சொல்லி அரசாங்கம் நினைக்கிறது. இப்போ இது வந்து எந்த வகையிலையும் வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டுக்கு வந்து வந்து பயன்படாது. ஏன்னா வந்து 2 கோடி ரூபாய்க்கு ஒரு பேருந்தை வாங்கி மக்களுக்கு டிராஃபிக்கை குறைக்க போகிறேன், மக்களுக்கு சேவை செய்ய போகிறேன் சொல்லி இந்த அரசாங்கம் வந்து இந்த திட்டத்தை கொண்டு வர்றது என்பது மக்களுக்கு பயன்படாது. இதே 2 கோடிக்கு 4 பஸ்ஸை இயக்க முடியும். சாதாரண பப்ளிக் எண்ணிக்கை, பேருந்து எண்ணிக்கை அதிகரிக்கிறதுக்கு மாறாக லக்ஸரியான பஸ்ஸை விட போகிறேன். இந்த லக்ஸரி மக்கள் விரும்பலை. மக்கள் கேட்குறது பஸ் வேணும். நான் வந்து தொங்க தொங்க நான் பஸ்ஸில் போகணுமா? இப்போ வந்து என்னென்னா வந்து மக்களும் வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டுக்கு மாறணும். இன்றைக்கி வந்து இருசக்கரத்தில் வாகனம் போகிறவங்க வந்து இன்றைக்கி வந்து அதிகரிச்சுட்டே போகுது. கார் போகிறவங்க எண்ணிக்கை அதிகரிச்சுட்டே போகுது. இப்போ இவங்கெல்லாம் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டுக்கு மாறணும்னா அவங்க வீட்டை விட்டு வெளியே வந்தால் பஸ் இருக்கணும். இருந்தால் பஸ்ஸில் ஏறிடுவாங்க. கொஞ்ச நேரம் நின்னாவே க்ரௌட் ஆயிடுது. அப்போது இதுக்கு வந்து பேருந்து எண்ணிக்கை அதிகமாக வேணும். 2 கோடி ரூபாய்க்கு விலைக்கு வாங்கி எலக்ட்ரிக்கல் பஸ்ஸு அதுவும் தனியார் மூலமாக இயக்குவது என்பது மக்கள் எதிர்பார்க்கவே இல்லை. அந்த பேருந்தில் மக்கள் பெரிய அளவுக்கு போக முடியாது. இப்போ இன்றைக்கி தமிழ்நாடு அரசாங்கம் விடியல் பயணம், பெண்கள் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் ஒரு 35 லட்சம் பெண்கள் வந்து தினசரி பயணம் பண்ணுறாங்க சொல்கிறாங்க. அந்த 35 லட்சம் பெண்கள் சென்னையில் ஒரு 12 லட்சம் பெண்கள் போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. இந்த பஸ்ஸில் போக முடியுமா? முடியாது. இந்த பஸ்ஸில் டீலக்ஸ் பஸ்ஸு, ஏசி வந்து ஏசி கட்டணும், டீலக்ஸ் கட்டணும். இன்றைக்கி மாநகர போக்குவரத்து கழக பேருந்து இயக்கக்கூடிய டீலக்ஸ் பஸ்ஸிலேயே பெண்கள் அந்த விடியல் பயணத்தினுடைய பயண சலுகை என்பது இல்லை. அப்போ இது யாருக்கு பயன்பட போகுது? அதுதான் எங்களுடைய கேள்வி. அதெல்லாம் இதே வந்து இந்த ஸ்கீமை அரசு போக்குவரத்து கழகமும் ஏற்று நடத்தலாம். ஒரு பக்கம் அரசு போக்குவரத்து கழகம் ஏற்று நடத்தும் போது அந்த தொழிலாளர்கள் வந்து நிரந்தர தொழிலாளியாக இருப்பாங்க. அவங்களுக்கான வந்து சமூக பாதுகாப்பு திட்டங்கள் அனைத்தும் வந்து வழங்கப்படும். இன்னும் சொல்ல போனால் ரிசர்வேஷன், சமூக நீதி இடஒதுக்கீடு என்பது அந்த அந்த பிரிவினை சேர்ந்த பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை பிரிவினை சேர்ந்தவர்களுக்கான இடஒதுக்கீடு, அவங்களுக்கு அது வந்து வேலை வாய்ப்பு கிடைக்கும். இப்போ இந்த எந்த வாய்ப்புமே இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு என்பது ஒரு நியாயமான வேலை வாய்ப்பு என்பது இல்லை. ஒரு பக்கம் ஒரு தனியார், இதனால் வந்து பொது போக்குவரத்தை வந்து முழுமையாக வந்து மக்களுக்கான தேவையை நிறைவேற்ற முடியாதது என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு. இன்றைக்கி தனியார் மூலமாக இயக்குவது என்பது எந்த வகையிலையும் வந்து அது பொருத்தமாக இல்லை. நாங்கள் சிஐடி தொழிற்சங்கம் இது சம்பந்தமாகவே நாங்கள் வந்து இது அதே போல் இந்த இபஸ் திட்டம் என்பது ஏதோ திமுக அரசாங்கம் கொண்டு வந்த திட்டம் இல்லை. இதற்கும் கடந்த அதிமுக ஆட்சிக்கு சம்பந்தம் இருக்குது. 2018ஆம் ஆண்டு இபஸ்ஸுக்கான ஒரு அரசாணையை அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் அந்த அரசாணையை வெளியிட்டாங்க. வெளியிட்டுட்டு யாருமே பத்திரிக்கை படிக்காத ஒரு பத்திரிக்கை மக்கள் குரல், அந்த பத்திரிகையில் அதை ஒரு நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டு அதை வந்து ஆட்சேபனை இல்லை என்ற அடிப்படையில் அரசாங்கம் அந்த ஸ்கீமை கொண்டு வர்றதுக்கு திட்டமிடும்போது நாங்கள் CITU, இன்றைக்கி ஆளுங்கட்சி தொழிற்சங்கம் LPF நாங்கள்லாம் இணைந்து தமிழ்நாடு முழுவதும் இதுக்கு ஒரு தீவிரமான ஒரு பிரச்சாரத்தை நடத்தி சென்னையில் பல்லவன் சாலையில் ஒரு போராட்டத்தை நடத்திய போது அன்றைய தினம் போக்குவரத்து செயலாளர் இருந்த திரு வந்து ராதாகிருஷ்ணன் IAS அவர்கள் தலையிட்டு இது வந்து நாங்கள் தனியார் கொடுக்க மாட்டோம், இது தவறான செய்தியை வந்து தொழிற்சங்கம் சொல்கிறாங்கன்னு சொல்லி அன்னைக்கு ஒரு காரணத்தை சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி அதே அரசாணை திமுக அரசாங்கம் வந்த பிறகு அதே அரசாணையை பயன்படுத்தி இவங்க தனியார் மூலமாக பேருந்தை இயக்குறாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சென்னை நகரத்தில் பொறுத்த வரைக்கும் வந்து பர்மிட்டு வந்து தனியார் பர்மிட்டு வந்து கொடுக்கவும் முடியாது. இது அதிமுக அரசாங்கம் இந்த அரசுனுடைய வழித்தடங்களை இந்த பர்மிட்டை தனியாருக்கு கொடுத்து ஓட்டலாம் என்ற அடிப்படையில் 288A என்ற ஒரு விதியை திருத்தின அந்த அரசாங்கம் போட்ட அந்த விதி திருத்தத்தை இன்றைய திமுக அரசாங்கம் அதை பயன்படுத்தி இந்த வழித்தடத்தை இப்போ குறிப்பாக வந்து 29C, 29A, 46 இது போன்ற பல்வேறு வழித்தடங்களை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த வழித்தடங்களில் தனியார் ஓட்டுறதுக்கு இந்த இந்த விதி திருத்தத்தை செய்தது அந்த அரசாங்கம். இப்போ இரண்டு அரசாங்கமும் சேர்ந்து இந்த பொது போக்குவரத்தை வந்து இவங்க வந்து மக்களுக்கான சேவை செய்யக்கூடிய பொது போக்குவரத்தாக இவங்க கொண்டு வரலை. பல பேருந்துகள் எண்ணிக்கை அரசு நிறுவனம் மூலமாக இயக்கக்கூடிய பேருந்து எண்ணிக்கை என்பது இன்றைக்கி சால சிறந்ததாக இருக்கும். இது எந்த வகையிலும் மக்களுக்கு பயனளிக்காது. இது தனியார் தான். தனியார் மூலமாக பொது போக்குவரத்து இயக்குவது என்பது அது ஒரு லாபம் தான் பார்ப்பாங்க. இப்போது குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போது பண்டிகை காலங்களில் நம்ம கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில், நமக்கு சென்னையை பொறுத்தவரைக்கும் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் தான் நமக்கு தெரிஞ்சது. முதல்ல கோயம்பேடு இருந்து இப்போ கிளாம்பாக்கம் ஆயிடுச்சு. ஒவ்வொரு பண்டிகை காலமும் வார இறுதி நாட்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெருவாரியான எண்ணிக்கை பல லட்சமான மக்கள் சென்னை நகரத்துக்கு சொந்த ஊர்களுக்கு போகிறாங்க. இவ்வளோ காலமாக அந்த பப்ளிக் சர்வீஸை வந்து யார் செஞ்சிட்டு இருந்தாங்கன்னா போக்குவரத்துக்காக தான் செஞ்சிருந்தாங்க. எங்களுடைய தொழிலாளிகள், பெருவாரியான தொழிலாளிகள் பண்டிகையே குடும்பத்தோடு கொண்டாடுவதே இல்லை. மக்களுக்கான சேவை செய்வதற்கு தான் எங்களுடைய தொழிலாளர்கள் வந்து கூடுதலாக அந்த பண்டிகை நாளில் வந்து இங்கே நம்ம பேருந்தை இயக்கி மக்களுக்கு சேவை செஞ்சிட்டு இருந்தாங்க. ஆனால் நம்முடைய தமிழ்நாடு அரசாங்கம் இந்த 288A விதியை அதிமுக மாற்றி அந்த சட்ட திருத்தத்தை பயன்படுத்தி கொண்டு நம்ம பஸ் ஸ்டாண்டில் தனியார் பஸ்ஸை வர வச்சு டிக்கெட்டை ஏற்றி அவங்க அனுப்பக்கூடிய ஒரு சூழல் என்பது ஏற்படுது. இப்போ அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஒரு கிலோமீட்டருக்கு நாங்கள் இவ்வளோ ரேட்டு தரோம், ஒரு 53 ரூபா 54 ரூபா தரோம்னு சொல்லி கொடுக்குறாங்க. இப்போ நாங்கள் இந்த அரசாங்கத்தை பார்த்து என்ன கேட்குறோம்னா, இது போன்ற ஒரு நிர்ணயம் பண்ணி ஒரு தனியார் முதலாளிகள் நஷ்டமாகக்கூடாது நிர்ணயம் பண்ணக்கூடிய இந்த அரசாங்கம் போக்குவரத்து கழகம் சேவைத்துறையாக மக்களுக்கு சேவை செஞ்சுட்டு இருக்கும்போது இன்றைக்கி பணியில் உள்ள தொழிலாளிக்கான 15,000 கோடி ரூபாயை தொழிலாளியுடைய பணத்தை சேமிப்பு பணத்தை பிடித்தம் செய்து அதை அந்தந்த டிபார்ட்மெண்ட் கட்டாமல் அதை வைத்து கழகம் இயக்கி கொண்டிருக்க இந்த நிலைமையில் தனியாருக்கு அவுட் சோர்சிங்கில் அவங்க நஷ்டஈடு ஏற்படக்கூடாதுன்னு சொல்லி ஒரு பக்கம் எலக்ட்ரிக்கல் பஸ்ஸுக்கு ஒரு கிலோமீட்டருக்கு 77 ரூபா நான் ஏசிக்கும், அதே மாதிரி ஏசி பஸ்ஸுக்கு வந்து 82 ரூபா கொடுக்குறது, 80 ரூபா கொடுக்குறது. இன்னொரு பக்கம் அவுட் சோர்சிங் அடிப்படையில் ஒப்பந்த முறையில் மற்ற மாவட்டங்களுக்கு பேருந்து இயக்குவதற்கு 53 ரூபா கிலோமீட்டர் கொடுப்பது. இதெல்லாம் தனியார் நஷ்டமாகக்கூடாது, ஆனால் போக்குவரத்து கழகம் நஷ்டம் ஏற்படலாம். அந்த நஷ்டத்தை சரி செய்வதற்கு இந்த அரசாங்கம் முழுமையாக அதற்கான நடவடிக்கை எடுக்கவே இல்லை. சிஐடி நாங்கள் இது குறித்து 2013லேருந்து எங்களுடைய தொழிலாளியுடைய சம்பளம், ஊதியம், போனஸு ஒரு பக்கம் போராட்டம் இருந்தாலும் இந்த துறை பாதுகாக்கணுன்ற அடிப்படையில் வரவுக்கும் செலவுக்கும் உள்ள வித்தியாச தொகையை தமிழ்நாடு அரசாங்கம் பட்ஜெட்டில் மற்ற துறைக்கு ஒதுக்குவது போல் போக்குவரத்துக்கு ஒதுக்கி கொடுக்கணும் நாங்கள் கோரிக்கை வைத்து போராட்டம் பண்ணோம். எங்களுடைய கோரிக்கையின் பால் வந்து இன்றைக்கி ஆளுங்கட்சி தொழிற்சங்கமே எங்களோட இணைந்து அவர்களும் கடந்த 10 ஆண்டுகள் எங்களோட இணைந்து கோரிக்கை வச்சாங்க. இதே கோரிக்கையை 2018ஆம் ஆண்டு அதிமுக அரசாங்கம் பஸ் கட்டணத்தை உயர்த்தும் போது இன்றைக்கி திமுகவில் சார்ந்த நம்முடைய இப்போ இருக்கக்கூடிய அமைச்சராக இருக்கக்கூடிய நேரு அவர்கள், எல்பிஎஃப் பேரவையினுடைய தலைவராக செயலாளராக இருக்கக்கூடிய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய தோழர் சண்முகம் அவர்கள் போன்ற முக்கியமான அந்த திமுக சேர்ந்த அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டப்பேரவை உறுப்பினர்கள் வந்து சேர்ந்து ஒரு கமிட்டி அமைச்சு அந்த கமிட்டியுடைய ரிப்போர்ட்டு இந்த போக்குவரத்து கழகம் நஷ்டத்தில் ஓடுறதை முழுசாக அரசாங்கம் ஏற்றுக்கணும்னு தான். இன்றைக்கி இவர்கள் ஆட்சிக்கு வந்து திமுக ஆட்சிக்கு வந்து அதை இன்றைக்கி வரைக்கும் முழுமையாக நிறைவேற்றப்படலை என்பதாக சொல்ல முடியும். இந்த 2025 2026ஆம் ஆண்டுக்கான அந்த பட்ஜெட்டில் ஒரு 2646 கோடி ரூபாயை இந்த அரசாங்கம் இந்த காலகட்டத்தில் இந்த வரவுக்கும் செலவுக்கும் உள்ள வித்தியாச தொகையை வேரியபிள் கேப் ஃபண்டு VGF என்ற அடிப்படையில் கொடுக்குறாங்க. இது எங்களுடைய மொத்த இழப்பு வந்து எங்களுக்கு 6000 கோடி. அதில் ஒரு 40% நிதி தான் இப்போ வந்திருக்குது. இன்னும் 100% கொடுக்கல. ஆனால் தனியாருக்கு 100% இழப்பீடு கொடுப்பாங்க. இது என்ன கொள்கை? அப்போ இதனால் வந்து போக்குவரத்து கழகத்தை இந்த அரசாங்கம் வந்து மீண்டும் வந்து அதை வந்து மீண்டும் கொண்டு வரணும்னா இதற்கு ஏற்படுற முழுமையான இழப்பீடை அரசாங்கம் கொடுக்கணும். நீங்கள் ஒப்பந்த முறையில் நீங்கள் வந்து அவங்களுக்கு கொடுக்குறத கூடுதலான பேருந்துகளை நீங்கள் ஸ்பெஷலுக்கு நீங்கள் கூடுதலான பேருந்துகளை இயக்கி வைத்து கொண்டு இப்போ சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பண்டிகை காலத்துக்கு 200 பஸ்ஸு 300 பஸ்ஸு கிராமப்புறத்துக்கு மற்ற மாவட்டங்களுக்கு போயிட்டு தான் இருந்தது. இப்போ வந்து தனியார் ஓடுறதுனால இப்போ பஸ்ஸு எண்ணிக்கை குறைஞ்சிருக்குது. அப்போது ஏற்கனவே இயக்கி கொண்டு தான் இருந்தோம், இல்லாமலாம் ஒன்றும் இல்லை. இல்லை, இது தேவையற்றது என்பது இந்த தொகையை அரசு போக்குவரத்து கழகத்துக்கு கொடுக்கணும் என்பதை எங்களுடைய கோரிக்கை.